சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து ஜீவாவை ரோஹிணி வைத்திருக்கும் பார்லருக்கு கூட்டிட்டு போறாங்க. உள்ள போன ஜீவா ரோஹிணியை பார்த்ததும் இவள் மனோஜை ஏமாற்றி இருபத்தி ஏழு லட்சம் எடுத்துட்டு போன ஜீவா தானே என்று உறுதிப்படுத்திட்டாங்க. அதன் பிறகு மனோஜுக்கு கால் பண்ணி நீ உடனே பார்லருக்கு வா, இங்கே ஜீவா வந்திருக்கிறார் என்ற தகவலையும் சொல்லிடுறாங்க. மனோஜ் வரும் வரை ரோஹிணி எதுவும் தெரியாதது போல ஜீவாவுக்கு மேக்கப் போட ஆரம்பிக்கிறாரு. அதே நேரத்துல மனோஜ் உள்ளே நுழைந்ததும் ஜீவாவை பார்த்ததும் ஜீவாவும் அதிர்ச்சி அடைந்து விடுகின்றார். பிறகு ரோஹிணியும் மனோஜும் சேர்ந்து ஜீவாவை மிரட்டி பணத்தை கேட்கின்றார்கள். அதற்கு ஜீவா என்னிடம் பணம் இல்லை என்று சொல்லிய நிலையில் போலீசுக்கு தகவலை கொடுத்து அங்க வர வைக்கிறாங்க. அதன்படி போலீஸ் வந்ததும் ஜீவாவை விசாரிப்பதற்காக ரோஹிணி மற்றும் மனோஜையும் சேர்த்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் விசாரணை நடக்கும் பொழுது எதர்ச்சியாக மீனாவும் அங்க வந்துடுறாங்க. எதற்காக என்றால் நடமாடும் பூக்கடையான பைக்கை எடுத்துட்டு போகும்போது நோ பார்க்கிங்ல பைக்கை நிறுத்தி விடுகின்றார். இதனால் போலீஸ் மீனாவின் பைக்கை போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துட்டு வந்துடுறாங்க. மீனா இந்த தகவலை முத்துவுக்கு கால் பண்ணி சொல்லிட்டு முத்துவையும் வர சொல்றாங்க. ஆக மொத்தத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஜீவாவின் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் பணத்தை கேட்டு ரோஹிணி மனோஜ் விசாரணையும் பண்ணுகிறார்கள். வெளியில் முத்து மற்றும் மீனாவும் பைக்கை கேட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து உள்ளே நடக்கிற விஷயம் முத்துவின் பார்வைக்கு வரப்போகின்றது. அதன்படி அந்த ஜீவா யார் என்ற உண்மையும் முத்துவுக்கும் தெரியத்தான் போகின்றது. இதனைத் தொடர்ந்து விசாரணை நடக்கும் பொழுது பணம் கிடைக்குமா இல்லையா என்பது தெரிந்துவிடும். இதனால் இவர்களை ஏமாற்றி ரோஹிணி பணத்தை ஆட்டைய போட்டு மனோஜை கூட்டிட்டு Canada வுக்கு போக வேண்டும் என்ற போட்ட கணக்கை தவிடு பொடியாக்கும் வகையில் முத்து ஜீவாவிடம் பேசி காரியத்தை சாதிக்க போகின்றார். கடைசியில் ஜீவாவிடம் இருக்கும் பணம் அண்ணாமலை மற்றும் விஜயாவிற்கு போய் சேரப்போகின்றது. இதற்கு ஒரு வகையில் மீனாவும் தான் காரணம். எப்படி பார்த்தாலும் விஜயாவிற்கு மீனா மூலம்தான் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கின்றது. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம்.